நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோ பதிவில் ஒரு அருமையான கன்று மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம தினசரி கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து ரெகுலராக அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. சின்ன வீடியோ தாங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ மாட்டோட முழு தாழ்மை தெரிஞ்சிக்க முடியுங்க. நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஹெச்எப் கிராஸ் ப்ரீடான மாடுங்க. மாடு வந்து தலையீத்து கன்று போட்டிருக்குதுங்க. இன்றைக்கி காலையில் தான் கன்று போட்டிருக்குதுங்க. நல்ல ஒரு அருமையான கிடாரி கன்று தான் போட்டிருக்குதுங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்தீங்கன்னா நாலே பல் தாங்க. இளம் மாடு தாங்க. வாங்கிட்டாலும் அதிகப்படியான ஈத்து வச்சு கறந்த கூடிய மாடுன்னு சொல்லாங்க. தலையீத்துலேயே வந்து ஒரு அதிகப்படியான கறவைத்திறன் வந்து எதிர்பார்க்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. தலையீத்துலேயே வந்து ஒரு 18 லிட்டரு கேரண்டி எதிர்பார்க்கலான்னு சொல்லி மாட்டுக்கார் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. இன்று காலையில் தான் கன்று வந்து போட்டிருக்குதுங்க. நான்கு பல் தலையீத்து மாடுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்துலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டுங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோ டிஸ்ப்ளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைனா கூட அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 95,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. ஒரு சிறு தொகை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.